வணக்கம் தோழர்களே, இது நமது சேனல் தமிழ் வெதர் vlog. நான் உங்கள் இமானுவேல். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபது, அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம். இப்போ நேரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா காலை ஒன்பது மணி ஆகுது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்கள் எனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவைகளை அடிப்படையாக கொண்டு தான் தற்சமயம் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தொடர்பான தகவல்களை இந்த காணொலியின் வாயிலாக நான் பதிவு பண்ணுறதற்காக வந்திருக்கேன். அது மட்டுமல்லாது நம்ம எதிர்பார்த்திருந்தது போலவே சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கனமழை சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவிலேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? சர்க்குலேஷன்ஸினுடைய அவுட்டர் பார்ட், அதாவது அதனுடைய அவுட்டர் பேண்ட் வந்து நம்மளுடைய சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஃபால் ஆகிறதுனால தான் இந்த அளவுக்கான மழை சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது வந்து ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அது மட்டுமல்லாது சென்னை மாநகரின் வடக்கு புறநகர் பகுதியான ரெட் ஹில்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய செங்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளிலையும் நூற்றி இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை நான் பதிவு பண்ணுறேன். அதற்கு முன்பாக தற்சமயம் எந்தெந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக நான் வந்து பதிவு பண்ணிடுறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே பேண்ட் வந்து குவிந்து காணப்படுவதை நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. கடல் பகுதிகளிலிருந்து அங்கே தொடர்ந்து மழை மேகங்கள் குவிந்து கொண்டிருக்கிறதுனால ஸோ அடுத்த சில மணி நேரங்கள்லையும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அங்குமிங்குமாக மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது வந்து ஒரு தொடர் மழை பேட்டர்ன் தான். ஏன்னா அதனுடைய அவுட்டர் பேண்ட் வந்து விழுறதுனால தான் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் சில இடங்களில் சிறப்பான மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளான சூரங்குடி மற்றும் வைப்பார் சுற்று வட்டார பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ராமேஸ்வரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது. ஸோ மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் மழை நிலவரத்தை நான் இப்போ பதிவு பண்ணிடுறேன். காலையிலேயே ஏன் இதை பதிவு பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில், அதாவது நிறைய டேட்டாஸ் வந்து கிடையாது உண்மையிலேயே, அதுதான் வந்து நிஜம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை வந்து பதிவாகி இருக்கிறது, அதில் மாற்று கருத்து கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களில் வேறு எந்த இடத்துலையும் சொல்லும்படியான அளவு மழை பதிவானதாக தகவல்களும் கிடையாது. அதே போல் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நெல்லை மாவட்டத்தின் சில இடங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்கள், அதே போல் தேனி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் ஒரு சில இடங்களில் வந்து மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தெற்கு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் சாத்தான்குளம் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. பட் பத்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அப்படின்னு பார்க்கும்பொழுது
தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகளில் தான் பதிவாகி இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி வைப்பார் மற்றும் சுரங்குடி சுற்று வட்டார பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளை நான் இங்கே பதிவு பண்ணிடுறேன். பதிவு பண்ணிவிட்டு நம்ம இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கலாம். அதன் பிறகு பிற்பகல் நேரத்தில் வழக்கம் போல் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நான் முதல்ல பதிவு பண்ணிடுறேன். இதில் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளும் அடங்கும். ஸோ இது தொடர்பான எழுத்துப்பூர்வமான பதிவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். சென்னை மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. ஸோ நூற்றி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர்னு சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர். அண்ட் செங்குன்றம் சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து சென்னை மாநகரனுடைய வடக்கு பகுதி, திருவள்ளூர் மாவட்ட பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ செங்குன்றம் சுற்று வட்டார சென்னை மாநகரின் வடக்கு புறநகர் பகுதி ஆக்சுவலாக செங்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. அம்பத்தூர் தொண்ணூறு மில்லிமீட்டர், ஆலந்தூர் கிண்டி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகம் சைதாப்பேட்டை எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், பெரம்பூர் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சோழவரம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அயனாவரம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பூண்டி ஏரி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பொன்னேரி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பூந்தமல்லி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், தாம்பரம் இருபது மில்லிமீட்டர், மாமல்லபுரம் பதினாறு மில்லிமீட்டர், திருப்போரூர் பதினைந்து மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் பதினாலு மில்லிமீட்டர், திருவாலங்காடு பன்னெண்டு மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் பத்து மில்லிமீட்டர். ஸோ இவ்வளவு தான், இந்த அளவுக்கு தான் இந்த சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மாமல்லபுரம் வரையில தான் சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் நல்ல சிறப்பான மழையை பதிவாகி இருக்கிறது. இப்போ ராமநாதபுரம் மாவட்ட பகுதிக்கு வருவோம். ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதாவது நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பாம்பன் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், தங்கச்சி மடம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மண்டபம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கமுதி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ராஜசிங்கமங்கலம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கடலடி சாரி கடலடி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பரமக்குடி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வடிநோக்கம் பதினேழு மில்லிமீட்டர், பாலமோர் குளம் பதினாலு மில்லிமீட்டர். இதற்கு அடுத்தபடியாக நம்ம இப்போ தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளை பார்க்கலாம். நான் எல்லாத்துலேயும் பத்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை தான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுரங்குடி நூற்றி ஆறு மில்லிமீட்டர், வைப்பார் நூற்றி இரண்டு மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், கடல்குடி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், எட்டயபுரம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், கடம்பூர் பத்தொம்போது மில்லிமீட்டர், கோவில்பட்டி பதினேழு மில்லிமீட்டர், வேடநத்தம் பதினைந்து மில்லிமீட்டர், ஒட்டப்பிடாரம் பத்து மில்லிமீட்டர். இப்போ நம்ம விருதுநகர் மாவட்ட பகுதிகளை பார்க்கலாம். அருப்புக்கோட்டை முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், விருதுநகர் முப்பது மில்லிமீட்டர், வாட்ராப் முப்பது மில்லிமீட்டர், திருச்சுழி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், காரியப்பட்டி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், பிளவாக்கல் அணை இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சாத்தூர் பதினாறு மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் பதினோரு மில்லிமீட்டர். இதர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் நெல்லை மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், கூடலூர் தேனி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர். என்ன சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்ட மழை அளவுகள் நீங்கள் என்ன பதிவு பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா என்ன வெளியாகலை, அதான் உண்மை. ஏன்னா நம்ம ரொம்ப இயர்லியராகவே பதிவு பண்ணிட்டோம். எட்டு மணி எட்டு பதினைந்து மணி வாக்கிலலாம் நான் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தகவல்கள் கிடைத்திருக்கக்கூடிய சில பகுதிகளின் மழை அளவுகளை எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்ட பகுதிகளின் நிலவரம்ங்கிறது வர வேண்டியது இருக்கிறது. அங்கேயும் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அவைகள் கிடைக்கப்பெற்ற பிறகு நான் வந்து மீண்டும் வந்து பதிவு பண்ணுறேன். இப்போ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழைக்கு காரணம் அந்த அவுட்டர் பேண்ட் இங்கே ஃபால் ஆகிறதுனால தான். ஆஸ் யூஷுவல் அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அது மேலும் நகர்ற பட்சத்தில் அந்த மழை வந்து கண்டினியூ ஆகும், அவுட்டர் பேண்ட் கண்டினியூஸாக விழுந்துட்டு இருக்கிற பட்சத்தில். அப்படி இல்லைங்கிற சந்தர்ப்பம் ஏற்பட்டது, அப்படி இல்லைங்கிற சூழ்நிலை ஏற்பட்டதுனாக்கா உங்களுக்கு மீண்டும் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் அதே பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள்ங்கிறது வந்து அதிகம். ஸோ இது தொடர்பாக நம்ம இப்போயே ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் காம்ப்ளிகேஷன்ஸ் பண்ணிக்காமல் பிற்பகல் நேர குரல் பதிவில் நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இதுதான் இதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். சென்னை மாநகரில் மயிலாப்பூர் மற்றும் செங்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதே போல் ராமேஸ்வரம், வைப்பார் மற்றும் சுரங்குடி இதெல்லாம் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொண்ணூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காணொலியை நீங்கள் லைக் பண்ணுங்கள்.